இதுவரைக்கும் indian 2 திரைப்படம் செஞ்சிருக்கிற வசூல் எவ்வளவு அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். indian 2 திரைப்படம் மக்கள் மத்தியில மாபெரும் எதிர்பார்ப்புல வெளிவந்த ஒரு திரைப்படம். ரசிகர்களின் எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செஞ்சிச்சா இல்லையாங்கிற கேள்வி தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்குது. ஏன்னா இது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலன்னு பல ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுக்கிட்டு வராங்க. படத்தின் நீளம் தான் இந்த கலவையான விமர்சனங்களுக்கு காரணமாக இருந்த நிலையில படத்திலிருந்து shankar 11 நிமிட காட்சிகளை தூக்கிட்டாரா. புதிய வெர்ஷன் அப்டேட்டோட படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்குது. shankar kamal haasan கூட்டணியில உருவான indian 2 திரைப்படம் முதல் நாள்ல அமோகமான வசூல் வேட்டையை நடத்துனுச்சு. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த படத்தினுடைய வசூல் முழுவதுமாகவே குறைஞ்சிருச்சு. படம் ரிலீஸ் ஆகி 9 நாள் ஆகியிருக்கும் நிலையில படத்தினுடைய மொத்த வசூலுமே உலக அளவுல 148 கோடி மட்டும்தான் சொல்லப்படுது. இது தயாரிப்பாளருக்கு லாபமா நஷ்டமாங்கிற ஒரு கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்குது. indian 2 திரைப்படத்துக்கு இது மிகப்பெரிய குறைவான வசூல் சினிமா வட்டாரத்தை சேர்ந்தவங்க சொல்லிக்கிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரும் நாட்கள்ல indian 2 திரைப்படத்தின் வசூல் அதிகரிக்குதா குறையுதாண்டு. சோ யார் யாரெல்லாம் indian 2 படத்தை தியேட்டர்ல போய் பார்த்துட்டீங்க, indian 2 படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.